Hi sweet listeners, Ungal Iniyavan. நண்பர்களே, நம் வீட்டில் வளர்ப்பதற்காக செல்ல பிராணி வாங்கி வந்தோம் என்றால், நீ வாங்கி வந்த உயிரினம் அது உனக்கு இன்பம் அளித்தாலும் சரி, அது உன்னை கஷ்டப்படுத்தினாலும் சரி, நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். அந்த செல்ல பிராணியை நீங்கள்தான் இஷ்டப்பட்டு வாங்கி வந்தீர்கள் என்று. அந்த சிறிய உயிரினத்திற்கு அதற்கு உணவும் தண்ணீரும் கொடுப்பது உங்கள் கடமை அல்லவா? அதை ஒரு பொழுதும் அடித்து காயப்படுத்தி விடாதீர்கள். அது உங்களை நம்பி வந்திருக்கின்றது அல்லவா? அதை எங்கேயாவது கொண்டு சென்று விட்டு விடாதீர்கள். ஆறறிவு கொண்ட மனிதனே, ஐந்தறிவைத்தான் நீ வாங்கப் போகிறாய் என்று நினைவில் வையுங்கள். அது உங்கள் சொல் பேச்சை கேட்டாலும் சரி, அது கேட்காமல் போனாலும் சரி, அந்த செல்ல பிராணியின் இறுதி மூச்சு இருக்கும் வரை அதை அழகாக பார்த்து கொள்வது உங்கள் கடமை. உங்கள் AK.